தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே பள்ளி வேன் மீது கார் மோதியதில் ஒருவர் உயிரிழந்தார். பள்ளி மாணவிகள் உட்பட ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ரெங்கசாமி. ரெங்கசாமி, வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே சாத்தூர் சாலையில் அமைந்துள்ளது எம் எம் வித்யாசிரம் தனியார் மெட்ரிகுலே தனியார் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியினுடைய வேனிலிருந்து இன்று பள்ளி மாணவ மாணவிகளை பள்ளிக்கு அழைத்து செல்வதற்காக நாலாட்டிமுத்தூர் பகுதிக்கு சென்று கொண்டிருந்தது. வேனை வந்து கருப்பசாமி என்பவர் வந்து ஓட்டிச் சென்றுள்ளார். வேனிலிருந்து உதவியாளர் ஐயம்மாள் மற்றும் பத்தாம் வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பு படிக்கும் இரண்டு குழந்தைகள் இருந்துள்ளன. மேலும் பள்ளி வேன் வந்து நெல்லை மதுரை தேசிய நெடுஞ்சாலை தனியார் கல்லூரி அருகே பெத்தேல் ஹோம் அருகே சென்று கொண்டிருந்த பொழுது நெல்லையிலிருந்து மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த டாடா சுமோ கார் வந்து திடீரென அதிக வேகமாக சாலையை தாண்டி பள்ளி வேன் மீது மோதியது. இதில் பள்ளி வேனின் முகப்பு மற்றும் காரின் முகப்பு அப்பளம் போல் நொறுங்கியது. மேலும் விபத்து நடந்த சம்பவ இடத்திற்கு காரில் வந்த வள்ளியூரை சேர்ந்த சேக் என்பவர் வந்து பரிதாபமாக உயிரிழந்தார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.